அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்பொழுதும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, சிந்திக்க சிறிது நேரம் என்கின்ற இந்த தொடரில் இது பத்தாவது காணொளி இன்ஷா அல்லாஹ். அன்புக்கினியவர்களே, நீங்கள் எல்லோருமே நலத்தோடும் வளத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பீங்க அப்படிங்கிற அந்த ஆதரவோடு இந்த காணொலியை தொடங்குறேன். நம்மளுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான உறவு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய குழந்தைகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த கிஃப்ட் நம்மளுடைய குழந்தைகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை கண்ணியப்படுத்தும் பொழுது அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து கண்ணியப்படுத்துகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தைகளின் வழியாக அந்த குடும்பத்துக்கு கண்குளிர்ச்சியை கொடுக்குறான். தாய்க்கும் தந்தைக்கும் கண்குளிர்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குறான். அன்புக்கினியவர்களே, இந்த குழந்தைகளை பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது, அவர்களை வழிநடத்துறது அப்படிங்கிறதெல்லாம் மிக முக்கியமான பொறுப்பாக இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. இஸ்லாத்தில் இல்லாத மக்கள் கூட தன்னுடைய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக, நற்குணமுள்ள பிள்ளைகளாக, பிறருக்கு உதவக்கூடிய பிள்ளைகளாக, பெற்றோருக்கு நல்ல பிள்ளைகளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க நினைக்கக்கூடியது ஒன்றாக இருக்கின்றது. இஸ்லாத்துல குழந்தை வளர்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தர்பியத்துல் அவுலாத் அப்படின்னு சொல்லுவாங்க, குழந்தையை வளர்ப்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம தந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கங்கிறது ஒரு கம்ப்ளீட் லைஃப், ஒரு முழுமையான வாழ்க்கை. அதுல குழந்தை வளர்ப்பும் இருக்குது. குர்ஆனும் சுன்னாவும் குழந்தை வளர்ப்பை பற்றி பேசுகின்றது. அல்லாஹ் குழந்தையை தந்ததற்கு எதற்காக, அந்த குழந்தைகள்கிட்ட நாம எதை சொல்லி கொடுக்கணும், அந்த குழந்தைகள்கிட்ட இருந்து எதை எதெல்லாம் தடுக்கணும், அந்த குழந்தைகள் விஷயத்துல நாம பேணக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, நாம மரணிச்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தைகள் எப்படி இருக்கணும், அதாவது நம்ம வாழக்கூடிய வாழ்நாளில் நம்ம குழந்தைகளை எப்படி பார்க்கணும், அந்த குழந்தைகள் நம்மளை எப்படி பார்க்கணும், அது மாதிரி ஆஹ் நாம மரணிச்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய குழந்தைகள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, இப்படி எல்லா விஷயங்களையும் மிக தெளிவாக சொன்னதுதான் இஸ்லாமிய மார்க்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதன் சேர்த்து வச்ச சொத்துலேயே மிக சிறந்த சொத்து ஆஹ் நல்ல குழந்தைகள். அந்த நல்ல குழந்தைகள் யாருன்னா, தந்தையும் தாயும் மரணிச்சதுக்கு பிறகும் இறைவனிடம், அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள், தாய்க்காகவும் தந்தைக்காகவும், தாயை நினைச்சு தந்தையை நினைச்சு உருகக்கூடியவர்கள், அவங்களுடைய கஷ்டத்தையும் அவங்களுடைய தியாகத்தையும் மதிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் தான் நல்ல பிள்ளைகள், நல்ல குழந்தைகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி இருக்கக்கூடிய இவர்களே, அதாவது பெற்றோர்களே, நல்ல சொத்தை சேர்த்து வைத்தவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு பிள்ளைகள் என்பவர்கள் மிக மிக முக்கியமானவங்க. இந்த காலத்துல நம்ம கிட்ட கேட்டா எது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒண்ணுன்னு கேட்டா பிள்ளை வளர்க்கறது தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குழந்தைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்துட்டான், ஆனா அந்த பிள்ளையை நல்ல பிள்ளைகளா வளர்க்குறதுங்கிறது பெரிய சேலஞ்சு.
பெண் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, இந்த சமூகத்தில் மிக பெரும் ஒரு சேலஞ்சாக இது இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பேரண்ட்ஸாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. அப்படித்தானே? அது ஏன்னா மிக முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஃபித்னாக்கள். சிறு வயதிலேயே கெட்ட பழக்கங்களை உள்வாங்கக்கூடிய மக்கள், பிள்ளைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள், கஞ்சாக்கு அடிக்ட் ஆகிறாங்க, சிகரெட் ஸ்மோக்கிங்க்கு அடிக்ட் ஆகிறாங்க, பான் மூவிஸ், மோசமான திரைப்படங்களை பார்க்கறது, அதே மாதிரி சினிமாக்கு பின்னாடி போகிறது, சினிமா மோகம் கொண்டு இருக்கிறது, லக்ஸூரியான வாழ்க்கை, ஒரு சுகபோகமான வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு இருக்கிறது, அது போல் பணத்தை சரமாரியாக ஸ்பெண்ட் பண்ணுறது, பிறருடைய எந்த ஃபீலிங்ஸையும் புரிஞ்சிக்காமல் வாழ்கிறது, குறிப்பாக தாய் தந்தையர்களுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்காமல் அவங்களுக்கு மரியாதை கொடுக்காம, இப்படி பல ரீதியான பிரச்சனைகளை தாய் தந்தையர்கள் குழந்தை வளர்ப்பில் பார்க்கக்கூடிய ஒரு சூழலை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இதிலிருந்து எப்படி நம்ம நம்மளை பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப முக்கியமானது. ஆஸ் அ முஸ்லீமா, குறிப்பாக திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்க, திருமணம் ஆகாதவங்க சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உன்னுடைய மனைவி நீ சரியாக தேர்ந்தெடுன்னாங்க. எப்படிப்பட்ட மனைவியாக இருக்கணும்னா மார்க்கம் தெரிந்த மனைவியாக இருக்கணும். ஏன் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, அந்த மனைவி தான் நம்மளுடைய பிள்ளைகளை சரியான முறையில் வளர்ப்பாங்க அப்படிங்கிறது. அப்போ பிள்ளை தான் மிக முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. அப்போது சுப்ஹானல்லாஹ், நாம தீர்வுகளை நோக்கி நகர்ந்து போகணும். எப்படி இதெல்லாம் மாற்றுறது, இந்த சொசைட்டியில் நம்மளுடைய பிள்ளைகளை எப்படி நாம சரியான நல்ல பிள்ளைகளாக வளர்க்கிறதுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அதில் அடிப்படையான விஷயம் என்னன்னு சொன்னால், பெற்றோர்களாக நாம் புரிய வேண்டியது, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மாண்புகளை ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். சஹாபிய பெண்மணிகள், சஹாபாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன பிள்ளையிலேயே சூரத்துல் ஃபாத்திஹாவை சொல்லிக் கொடுப்பாங்க, சூரத்துல் ஃபாத்திஹாவில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை சொல்லிக் கொடுப்பாங்க, துஆக்களை சொல்லிக் கொடுப்பாங்க, அதனுடைய அர்த்தத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. குர்ஆனை அவங்களுடைய வாழ்க்கையில ஒன்றோடு ஒன்றாக கலக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. இப்படி நல்ல விஷயங்களை, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய போதனைகளை சிறு வயதிலிருந்தே அவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. இன்னைக்கு கூட என் ஃப்ரெண்டு ஒருவர் ஒருவர் சொன்னார், அவருடைய அங்கிள் வந்து மரணிச்சிட்டாரு. அந்த அங்கிளை பற்றி சொல்லும் போது சொன்னார், என்னுடைய அங்கிள் என்ன பண்ணுவாருன்னா, சின்ன வயசுல எனக்கு நிறைய ஸ்டோரிஸ் சொல்லுவார், நிறைய வரலாறுகளை சொல்லுவாங்க. சொல்லும் பொழுதே ரொம்ப அழகா இருக்கும் அவங்க சொல்றது. அப்படி அப்போ ஒரு காலம் இருந்துச்சு, நிறைய வரலாறுகள் சொல்றது, இஸ்லாமிய வரலாறுகள், உமர் ரலியல்லாஹு பற்றி, உஸ்மான் ரலியல்லாஹு பற்றி பேசக்கூடிய ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு வந்து பெற்றோர்கள் ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. பிள்ளைகளை வந்து பார்க்கறது இல்லை, பிள்ளைகளை கவனிக்கிறது இல்லை, பிள்ளைகளுக்கு ஓத சொல்லி கொடுக்கறது இல்லை, பிள்ளைகளுக்கு இது மாதிரியான வரலாறுகளை சொல்லி கொடுக்கறது இல்லை, பிள்ளைகள் விஷயத்துல ஒழுக்கங்களை பற்றி நாம பிள்ளைகள்கிட்ட பேசுறது இல்லை, எது முக்கியம் எது முக்கியம் இல்லை, எதை பற்றியுமே பேசுறது இல்லை. ஏன்னா நாம ரொம்ப பிஸி ஆயிட்டோம், நாம பணத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிறோம், நாம மற்ற ஏனைய விஷயங்களுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கோம். பிள்ளைகளுடைய வளர்ப்பை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லாமல் இருக்குது. இது ஒரு மிகப்பெரும் டிசாஸ்டர். இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் பாதுகாக்கணும். ரெண்டாவது என்னன்னு சொன்னா, நாம பேரண்டா அந்த பிள்ளைகளுக்கு முன்னாடி நல்லபடியா வாழலை, ஒரு நல்ல முஸ்லீமா நம்ம வாழலை. நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நிறைய தந்தையார்கள் சிகரெட் பிடிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, தாயும் தந்தையும் சேர்ந்து டிவி பார்க்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, சினிமா பார்க்கக்கூடிய. ஒரு காலத்துல சினிமா, அதாவது டிவி பார்த்துட்டு இருக்கும் பொழுது டிவி பார்க்கறதே தப்பு, தவறான விஷயங்களை பார்க்கறதே தப்பு. இதுல ஒரு காலம் இருந்துச்சு, கொஞ்சமாவது வெக்கம் இருந்துச்சு. ஏதாவது ஒரு ஒரு மோசமான அட்வர்டைஸ்மெண்ட் வந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு சாங் வந்தாலோ குடும்பத்தோடு பார்க்க முடியாத நிலை இருந்துச்சுன்னு சொன்னால் அதை மாற்றிடுவாங்க உடனே அந்த சேனலை. இப்போ அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ இப்போ வந்து சர்வ சாதாரணமாக என்ன சீனாக அது இருந்தாலும் சரி, எவ்வளோ மோசமான காட்சியாக இருந்தாலும் சரி, குடும்பத்தோடு ரசிக்கக்கூடிய லெவ லெவலுக்கு இன்னைக்கு குடும்பம் வந்து ரொம்ப மோசமாக போயிருக்குங்கிறது தான் உண்மை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாக்கணும். அப்போ தாய் தந்தையர்கள் நல்ல முஸ்லீமாக வாழும் பொழுது ஒரு பெரும் பிரச்சனை, பெரும் ஃபித்னாக்கள் இருந்து பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்கள் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப அடிப்படையானது. இப்போ குர்ஆனை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம பிள்ளைகளை மதரசாக்கு அனுப்புகிறோம், ஹதீஸை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம மக்தபுக்கு அனு அனுப்பதான் செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். ஆனா அடிப்படையில பெற்றோர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியலன்னா, பெற்றோர்களுக்கு ஹதீஸ் தெரியலன்னா, பெற்றோருக்கு இஸ்லாமிய மார்க்க கல்வி இல்லைன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய தாக்கம் ஏற்படும். பிள்ளைகள் நிச்சயமாக இந்த கல்வியெல்லாம் பெரிய லெவல்ல பிக்கப் பண்ண முடியாது. காரணம், பெற்றோர்கள் அவங்கள கவனிக்க முடியாது, பெற்றோர்களுக்கே ஒன்றும் தெரியாதுல்ல. அப்ப நாம நம்மளை மாற்றணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது என்னன்னு சொன்னா, அதாவது அந்த பிள்ளைகளுக்கு வந்து இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி ஒரு நல்ல ஐடியாவை நம்ம வந்து கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்மோக்கிங் எவ்வளோ பெரிய தப்பு, எவ்வளோ பெரிய ஹராம், அதை வந்து சாதாரணமாக ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னங்கிறத சின்ன வயசுலேயே அந்த பிள்ளைகளுக்கு நாம புரிய வைக்கணும். நம்ம நினைக்கக்கூடாது இந்த வயசுல எதுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்ட்டு. அப்படி கிடையாது, இந்த வயசுல தான் சொல்லணும். ஏழு வயசுல ஆறு வயசுலயே அந்த பிள்ளைகளுக்கு ஸ்மோக்கிங் தப்பு, இது ஹராம், இது தவறு, இது மற்றவங்களை பாதிக்குதுங்கிறத நம்ம சொல்லி வளர்க்கணும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் எல்ஜிபிடி பற்றி பேசணும். அது மாதிரி பொய் சொல்றது, புறம் பேசுறது, கெட்ட வார்த்தைகள், குறிப்பா கெட்ட வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப மோசமானதுங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, சக மாணவர்கள்ட்ட இருந்து, சரி எல்லா மாணவரும் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்களே, அப்போ அவங்க கிட்ட இருந்து இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்களை ஈஸியாக எடுத்துக்கிடுவாங்க. கெட்ட பழக்கங்களை எடுத்ததுக்கு பிறகு அவங்க அடிக்ட் ஆனதுக்கு பிறகு அவங்க கிட்ட போய் சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது? அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் கெட்ட பழக்கம், இதெல்லாம் செஞ்சிடாதீங்க, இப்படி செய்தால் இது தவறு அப்படிங்கிறத நாம வந்து சொல்லணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சாஃப்ட் பேரண்டிங்னு ஒன்று இருக்குதுங்க. இது ஒரு பெரிய டிசாஸ்டர். இதுல இருந்து நாம வெளியில சாஃப்ட் பேரண்டிங்னா பிள்ளைகள்கிட்ட எதுவுமே பேசுறதே கிடையாது. அவங்க செய்யக்கூடிய தவறுகள்லாம் தவறுக்காகலாம் அவங்களுக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் கிடையாது. அவங்கள வந்து அதட்டி பேசுறது இல்லை, அவங்கள அடிக்கிறது இல்லை, ஸ்ட்ரிக்டா இருக்கிறதே கிடையாது. ஏன் சாஃப்டா இருக்கணும்? பிள்ளைகள் வந்து இப்படி சாஃப்டா இல்லைன்னா அவங்க சைக்காலஜிக்கலி அவங்க என்ன சைக் ஆயிடுவாங்க. அவங்க வந்துட்டு என்ன, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சைக்காலஜி அஃபெக்ட் ஆயிரும். என்ன சொல்லுவாங்க, அந்த மன அஹ், மனநிலை ரொம்ப மோசமாக போயிடும், அதனால அவங்கள்ட்ட ஃப்ரெண்டாகவே தான் பழகணும் இப்படின்னு சொல்லிட்டு சுப்ஹானல்லாஹ் அவங்ககிட்ட ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது இல்லை. இது மிகப்பெரும் தவறு. இதெல்லாம் கரெக்டாக செய்யாதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரும் பிரச்சனைகளில் இன்னைக்கு குறிப்பாக முஸ்லீம் பெண்கள் ஆளாக இருக்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை பாதுகாக்கணும். அதனால நம்மளுடைய பிள்ளைகள் விஷயத்துல இதெல்லாம் கேர்ஃபுல்லாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது இந்த விஷயத்துல. ஆனால் அடிப்படையில் இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மிகப்பெரிய அளவுக்கான ஃபித்னாக்கள் இருந்து நாமும் நம்மளுடைய பிள்ளைகளும் பாதுகாக்கப்படுவோம். வாஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.